ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம காளான் பிரியாணியை ஜீரக சம்பா அரிசியில் குக்கரில் எப்படி நல்லா வீடே மணக்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி காளான் நான் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் ஜீரக சம்பா அரிசியில் தாங்க நான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் ஒரு படி ஒரு படியில் வந்து நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்துருக்கேங்க. அது நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கிலோ மசாலா எல்லாம் போட்டுக்கலாங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, உங்கள் வீட்டில் என்னென்ன பைசஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் போட்டுக்கோங்க. பட்டை வகைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கட்டுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வணங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா வாசமாக இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. கொஞ்சமாக புதினா மல்லியை இந்த மாதிரி முன்னாடியே சேர்த்து பாருங்கள். நல்லா பிரியாணி நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், பொன்னிறமாக நல்லா வந்துடுச்சுங்க வெங்காயம். இன்றைக்கி வந்து நான் வந்து நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, நாலு அஞ்சு ஸ்பூன் போடுறேங்க. நம்ம எந்த அளவுக்கு மசாலா சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாக இருக்குங்க பிரியாணி. நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லா வணக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வணங்கணுங்க. எந்த அளவுக்கு நல்லா வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சுவையும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை நான் எடுத்து ஒரு ஐம்பது கிராம் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கொரகொரப்பாக அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன வெங்காயத்தை நம்ம சே பண்ணுறதுனால சாப்பாடு நல்லா சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் கொடுக்குங்க உங்களுக்கு சாப்பாடு. தக்காளி இந்த மாதிரி ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிங்க. நல்லா நம்ம மஷ்ரூம் ஊற வச்சது பாருங்கள், நல்லா நல்லா ஊறிடுச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. ரெண்டு ஸ்பூன் நான் தயிர் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. நம்ம ஊற வச்ச மஷ்ரூமை இந்த மாதிரி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வணங்கட்டுங்க. இந்த மாதிரி நம்ம மஷ்ரூமில் வந்து உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா வந்திருக்குங்க. நம்ம ஊற வச்சு பண்ணுறதுனால ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேங்க. அது போட்டு நல்லா வணக்கி விடுங்க.
ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நல்லா வணக்கி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வணக்குங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மஷ்ரூம் எல்லாம் நல்லா உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த உலக்கில் நான் வந்து இந்த படியில் வந்து ஒரு படி நான் வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூடி பண்ணலாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால சூப் அட்டகாசமாக டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கெல்லாம் திருப்பி திருப்பி கேட்பாங்க, இந்த மாதிரி மறுபடியும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் ஜீரக சம்பா அரிசியை கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே அரிசி சேர்க்கறதுனால நல்லா உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சி இருக்குங்க. நல்லா வணங்கி விடுங்க. நான் இந்த படியில் ஒரு ஒரு படி அரிசி எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஒன்றரை படி தண்ணி ஊற்றுறேங்க. ஒரு அரை லெமன் லெமன் பழத்தை இந்த மாதிரி சாறாக ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக புதினா மல்லியை கடைசியில் இந்த மாதிரி தூவி விடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டுருங்க. பாருங்கள், ஒரு விசிலில் நல்லா பாருங்கள், குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக மஷ்ரூம் பிரியாணி எப்படி சூப்பராக வீடே மணக்கிற மாதிரி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே அளவில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் சைடிஷாக ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக தயிர் சட்னி. மஷ்ரூம் பிரியாணி வச்சு சாப்பிட்டீங்க சும்மா அட்டகாசமான மஷ்ரூம் பிரியாணிங்க. வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு வாசத்தில் நல்லா பக்கத்து வீட்டுக்காரங்களே வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டான சுவையில் மஷ்ரூம் பிரியாணி. நீங்களும் இதே அளவில் இதே மாதிரியே செஞ்சு.